Hello மக்களே, welcome to Chennai Astrology YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் மிதுன ராசிக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க போகிற குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அவர் ரிஷப ராசியில் தான் இருக்க போகிறாரு. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் பதினோராவது இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இவ்வளோ நாள் உட்காந்துருந்தார். இப்போ பதினோராவது இடத்துலேருந்து பன்னெண்டாவது இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், twelfth house is the house of losses. விரைய வீடு தான் பன்னெண்டாவது வீடு. குரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகும்போது விரைய செலவுகள் நிறையா ஏற்படுமா, எப்படி இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வந்ததுன்னா பயப்படவே பயப்படாதீங்க. விரைய செலவு ஆக தான் செய்யும். பட் ஆனால் குரு சுக்கிரனோட வீடான ரிஷபத்தில் தான் பயிற்சி ஆக போகிறார். ரிஷபம்ன்றது ஒரு சுப வீடு. அங்கே இவர் வியாழ வட்டம் அப்படின்ற கண்டிஷனையும் அடைஞ்சிருவார். ஸோ அதனால் ஆகிறது பூரா சுப விரயங்களாக தான் இருக்கும். ஒரு பிளாட் வாங்கிறது, அந்த பிளாட்டில் வீடு கட்டுறது, இல்லை வீட்டில் இருக்க அக்காவோ தங்கச்சிக்கோ கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இல்லை உங்களுக்கே கல்யாணம் பண்ணுறது, அந்த கல்யாண செலவை நீங்கள் பார்க்கறது, இந்த மாதிரி சுப விரயங்கள் தான் ஏற்படும். வண்டி வாகனங்கள் வாங்கிறது, கார் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டுகிட்டே இருக்கீங்க, வாங்கவே முடியல அப்படின்னா மே மாதத்துக்கு அப்புறம் கார் வாங்கலாம், வீடு கட்டலாம், நீங்கள் உங்கள் உங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம், இல்லை உங்கள் வீட்டில் இருக்க அக்கா தங்கச்சி இல்லை தம்பி அவங்களுக்கு கல்யாண செலவை ஏற்று நீங்கள் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கு ரொம்ப நாளாக ஒரு பொருள் வாங்கணும்னு யோசிச்சுட்டே இருக்கீங்க, வாங்கவே முடியல, ஏதோ ஒரு சின்ன பொருள், ஒரு சோஃபா வாங்கி போடணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருக்கீங்க, ரொம்ப வருஷமாக யோசிச்சுட்டே இருக்கீங்க, ஆனால் வாங்க முடியல அப்படின்னா மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. உங்களோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் சரியான டைம். ஒரு ஸ்பிரிச்சுவல் டூர் ஒன்று போகணும், அதாவது ஆன்மீக சுற்றுலா ஒன்று போகணுன்னு ரொம்ப வருஷமாக யோசிச்சுட்டே இருக்கீங்க, ஏதோ ஒன்று உங்களை தடுத்துகிட்டே இருக்குது. வீட்டில் பையன் படிச்சுட்டு இருக்கான், இல்லை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், எல்லாம் முடிச்சுட்டு தான் நான் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கடமைகள் எல்லாத்தையுமே இப்போ முடிச்சிருவீங்க. முடிச்சுட்டு நீங்கள் நிம்மதியாக உங்கள் ஆன்மீக சுற்றுலாவை போயிட்டு வரலாம். அது எந்த ஊராக வேணால் இருக்கலாங்க. காஷி, அயோத்தியா, இல்லை பக்கத்தில் இருக்க திருப்பதி, எங்கேயோ ஒரு இடத்துக்கு ரொம்ப வருஷமாக போகணும்னு நினச்சிட்டே இருக்கீங்க, ஆனால் நடக்கவே மாட்டேங்குதுப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நடக்கும். நீங்களே யோசிக்காத வகையில் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ இல்லை உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை மனைவியோ அவங்களே வந்து உங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை பண்ணி உங்களை அவங்களே கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
குரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. ஒன்று ஆலய வழிபாடு. உங்கள் இஷ்ட தெய்வம் இல்லைனா உங்கள் குலதெய்வம், உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு பூஜையை பண்ணிட்டு வாங்க. இல்லைனா உங்கள் இஷ்ட தெய்வத்தை வார வாரம் போய் பக்கத்தில் இருக்க கோயிலில் உங்கள் இஷ்ட தெய்வம் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வழிபட்டுட்டு வாங்க. ரெண்டாவது கடினமான உழைப்புங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் லக்கை நம்பவே கூடாது. நீங்கள் கடினமான உழைப்பை போட்டிங்க அப்படின்னா அதுக்கேற்ற பலன் கிடைக்குங்க. குரு பன்னெண்டாவது இடத்துலேருந்து உங்கள் நாலாவது இடத்த பார்க்குறார். ஸோ உங்கள் அம்மாவுக்கு ஆல்ரெடி உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களோட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அவங்களோட நீங்கள் பேசாமல் இருக்கலாம் பல வருடங்களாக. ஸோ குரு பார்க்கறனால அந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. பட் இருந்தாலும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க செக்கப்லாம் போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு டேப்லெட்ஸ்லாம் கரெக்டாக போடுறாங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு பழைய கார் வச்சுருக்கீங்க, காரை மாற்றணும்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னாலும் பழைய காரை கொடுத்துட்டு புது கார் வாங்கலாம், புது பைக் வாங்கலாம், வீடு கட்டலாம், இல்லைனா பிளாட் வாங்கலாம், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ இது எல்லாமே நாலாவது இடத்த குரு பார்க்கறனால நீங்கள் தாராளமாக பண்ணலாங்க. நான் சொன்ன மாதிரி சுப விரயங்கள் நிறைய ஏற்படும். அப்படியே குரு உங்கள் ஆறாவது இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ இவ்வளோ நாள் உங்களுக்கு கோர்ட் கேஸ் ஏதாவது போயிட்டு இருந்தது அப்படின்னா அது எல்லாமே முடிவுக்கு வந்துடும் உங்களுக்கு சாதகமாக. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் வீட்டில் உங்கள் அக்காவோ இல்லை அண்ணனோ சொத்து பிரச்சனைக்காக கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா அது நீங்களே பேசி ஒரு வழியாக சுமூகமாக ஒரு முடிவெடுத்து கோர்ட் கேஸை முடிச்சுப்பீங்க. இல்லை வேறு ஏதோ ஒரு கேஸ் உங்கள் மேலே இருக்குது அப்படின்னாலும் அது சுமூகமாக முடிஞ்சிடறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நோய் ஏதாவது இருந்தது அப்படின்னா உடல் ரீதியாக அதுவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாயிடுங்க. இவ்வளோ நாள் நீங்கள் டாக்டரே பார்க்க முடியல, என்ன நோயினே கண்டுபிடிக்க முடியல, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருந்ததுன்னா அது எல்லாமே சரியாயிடுங்க இந்த காலகட்டத்தில். கடன் உங்கள் பேரில் இருக்குது, பேங்க்கில் பர்சனல் லோன் வாங்கியிருக்கீங்க, இல்லைனா ஹோம் லோன் போயிட்டுருக்கு, அதில் ஒரு பகுதியை அடைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அடைக்கலாம். கடன் அடைஞ்சி புது கடன் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைனா இருக்கிற கடனை முடிக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களுக்கு எதிரிகள் யாராவது இருக்காங்கன்னா அவங்க காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி வேலை இல்லாதவங்க வேலை தேடினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா குரு உங்கள் லாபஸ்தானத்தில் இருந்தார், உங்களுக்கு வாரி வழங்கியிருப்பார் லாபத்தை. இப்போது அவர் விரயஸ்தானத்துக்கு வராரு. ஸோ கண்டிப்பாக உங்களை செலவு பண்ண வைப்பார். பட் ஆனால் அது எல்லாமே சுப விரயங்களாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு, அதாவது ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்பட்டு நீங்கள் எதிர்பார்க்குற ஹைக்கு, அதாவது சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஆறாவது வீடு பத்தாவது வீட்டுக்கு ஒம்போதாவது வீடாக வருது. ஸோ அதனால் உத்தியோகத்தில் படிப்படியாக முன்னேற்றம் இருக்குங்க.
பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெருசாக எதுவும் நல்ல செய்தி இல்லை. ஆல்ரெடி விரயஸ்தானத்தில் தான் இருக்கார். சுப விரயங்களை ஏற்படுத்த போகிறார். ஸோ நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஆல்ரெடி லாபத்தில் தான் தொழில் போயிட்டுருக்கு அப்படின்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. புதுசாக எதுலேயும் காலை விடாதீங்க. புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறேன், புது ஃப்ரான்ச்சைஸ் வாங்க போகிறேன், என் ஃப்ரெண்டோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படிலாம் பண்ணாதீங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் பத்து தடவைக்கு நூறு தடவை யோசித்து முடிவெடுங்க. குரு இல்லாமல் வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒம்போதாவது இடத்துல இருக்கார். ராகு பத்தாவது இடத்துல இருக்கார். கேது உங்கள் நாலாவது இடத்துல இருக்கார். நான் ஆல்ரெடி மிதுனத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். போன வருஷம்தான் உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சுது. கடந்த மூன்று நான்கு வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ சனி ஓரளவுக்கு நல்ல பொசிஷனில் தான் இருக்கார். உங்களுக்கு தேவையான சம்பளத்தை கொடுத்துருப்பாரு. அஷ்டம சனி காலத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ராகு பத்தாவது இடத்துல இருக்கார். உங்கள் கரியரில் நல்ல வித முன்னேற்றங்களை பத்தாவது இடத்துல இருக்க ராகு கொடுத்துருப்பார். அக்டோபர் முப்பதாம் தேதி போன வருஷம் ராகு கேது பயிற்சி நடந்தது. கரியரில் உங்கள் மேனேஜர் நீங்கள் பண்ணுற ஒர்க் எல்லாமே ரெக்கக்னைஸ் பண்ணியிருப்பாங்க. கரியரில் ஒரு நல்ல மாற்றம் இருந்திருக்கும். வேறு வேலைக்கு போகணும்னு நினச்சிருந்தீங்கன்னா வேறு வேலைக்கு மாறியிருப்பீங்க. சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் இது எல்லாமே உங்களுக்கு நவம்பர் மாதத்துலேருந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். அது அப்படியே கண்டினியூஸாக தொடரும். ஸோ ராகுவை பற்றி பயப்பட வேணாம், சனியை பற்றி பயப்பட வேணாம். குரு இவ்வளோ நாள் உங்களுக்கு லாபத்தை கொடுத்துட்டு இருந்தார், இப்போ கொஞ்சம் விரயத்தையும் கொடுப்பார். ஸோ மற்றபடி எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேணாம். குரு பலன் வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பலன் வரலை. பட் ஒம்போதாவது இடத்துல இருக்க சனி திருமண தடை வரதான் செய்யும். பட் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. வேலை செய்கிற இடத்துல நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். ஏன்னா புது புது ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் கொண்டு வருவீங்க. பத்தாவது இடத்துல இருக்க ராகு உங்களை டிஃப்ரெண்ட்டாக யோசிக்க வச்சு பலவித லாபங்களை நீங்கள் வேலை செய்கிற கம்பெனிக்கு கொடுக்க வைப்பார். இது உங்கள் ஊ சக ஊழியர்களுக்கு பிடிக்காது. ஸோ உங்களுக்கு எதிராக அவங்க செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஃபாரினர்ஸோட வேலை பார்க்குறீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். உள்ளூர் ஆளுங்களோட வேலை பார்க்குறீங்கன்னா நீங்கள் அவங்களோட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணுங்க. கேது உங்கள் நாலாவது இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் அம்மாவுக்கு உடல்நிலையில் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், இல்லை அவங்களோட சண்டை சச்சரவு இருந்திருக்கலாம், அவங்களோட பேசாமல் இருந்திருக்கலாம் நீங்கள். ஸோ குரு பார்க்கறனால கொஞ்சம் அந்த சண்டைகள் குறையலாம். உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் உடல்நிலை தேறி வரலாம். பட் கேது அங்கே தான் இருக்க போகிறார் மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். ஸோ உங்கள் அம்மாவோட ஹெல்த்தில் கவனம் தேவை. அதே மாதிரி உங்கள் வெஹிக்கிள்ஸ் டூ வீலர் இல்லை ஃபோர் வீலர் அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் நாலாவது இடத்துல இருக்க கேது கொடுத்துருப்பாரு. அதுவும் படிப்படியாக குறைஞ்சி இப்போ நீங்கள் வேறு வண்டி மாற்றணுன்னா கூட நீங்கள் மாற்றலாம். இதையும் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். வேலை செய்கிற இடத்துல வெளிநாடு வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இதுதான் சரியான நேரம். பாஸ்போர்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வெளிநாடு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க.
ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு அபவ் ஆவரேஜான குரு பெயர்ச்சியாக தான் இருக்க போகுது. குரு விரயஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆனாலும் அவர் சுப வீட்டுக்கு தான் பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபம் ஒரு சுப வீடு. ஸோ அதனால் சுப விரயங்கள் தான் ஏற்படும் உங்களுக்கு. அது எவ்வளவோ பரவாயில்ல இல்லையா? இப்போ மேஷத்து மேஷம் உங்கள் பன்னெண்டாவது வீடாக இருந்தால் ஃபுல்லாமே விரயம் ஆகிறது எல்லாமே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ இப்போது அந்த மாதிரி கிடையாது, சுப விரயங்கள் தான் ஏற்படும். வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குருவில் கேது நல்ல பொசிஷனில் இல்லை, சனி ஓகே, ராகு நல்ல பொசிஷனில் இருக்கார். ஸோ அதனால் ஒரு sixty five to seventy marks கொடுக்கலாங்க. உங்கள் தனிப்பட்ட Jathagam த்தில் நல்ல தசாபுக்திகள் போயிட்டு இருந்ததுன்னா இந்த கோச்சாரத்தை பற்றிலாம் நீங்கள் கண்டுக்கவே வேணாங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் கணக்கில் எடுத்துக்கணும். நல்ல தசாபுக்திகள் போயிட்டு இருந்ததுன்னா நீங்கள் கோச்சாரத்தை கண்டுக்கவே வேணாம். So I hope you like this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் சேனலுக்கு. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.